திருக்குறள்.
ஆ, திருக்குறள்.
திருக்குறள்.
ஆமா, அதிகாரம் எழுபத்தஞ்சு அரண் அப்படிங்கிற அதிகாரத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வதரன்.
ம். ம்.
என்னங்க இது கட்டமுட்டான்னு இருக்கு. குறள் எண் எழுநூத்தி நாற்பத்தி எட்டு. முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வதரன். முற்றுகையிடும் வலிமை மிக்க படையை எதிர்த்து உள்ளே இருந்து கொண்டு போர் செய்து வெல்வதற்கு ஏற்ற வகையில் அமைந்ததே அரணாகும்.
ம்.
என்னங்க இது? முற்றுகையிடும் வலிமை மிக்க படையை எதிர்த்து உள்ளே இருந்து கொண்டு போர் செய்து வெல்வதற்கு ஏற்ற வகையில் அமைந்ததே அரணாகும்.
ம். அரணாகும்.
என்ன இப்படி சொல்லிட்டாப்ல?
அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒண்ணு,
ஆ, அதாவது வெளில இருந்து ஜெயிக்கிறது மட்டும் மேட்ரு இல்ல, நீங்க உள்ளே இருந்து கூட ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
எல்லா வகையிலையும் எல்லாமே வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சு இன்னைக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், இந்த தேர்தலில் இன்னைக்கு டிவிகேனுடைய பலம் என்ன, எந்தெந்த தொகுதியிலெல்லாம் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது?
ஆ ஆ ஆ ஆ என்னங்க இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க?
ஏன் ஏன்
ஏங்க நீங்களும் இப்படி வந்துட்டீங்க? ஏங்க இப்பதாங்க ஒரு பையன் ஒரு ட்விட்டர்ல வந்து இது கருத்து கணிப்பு சொல்லி ரிசல்ட்டே ரிசல்ட்டே சொல்லிட்டாங்க.
ரிசல்ட்டே கொடுத்துட்டு அது அது இல்லை ரிசல்ட் அது வரிசையா இந்த தொகுதி இவங்க, இந்த தொகுதி இவங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
நூத்தி நாற்பத்தி நாலு தொகுதியில வந்து ஜெயிக்கிறாங்க tvk. லிஸ்டே போட்டான்.
அது அது இல்லை, அது நம்ம ஆமா அது இல்லை, அது கருத்து கணிப்பு கிடையாது.
என்ன நீங்களும் இப்ப கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு நடத்துங்க? ஆ ஆ அப்படின்னா ஆய்வு பண்ணிருக்கீங்க, பிஹெச்டி பண்ணிருக்காருங்க.
கள ஆய்வு, கள ஆய்வு, கள நிலவரம். ஆமா,
ஓகே.
எந்தெந்த தொகுதியிலெல்லாம் எப்படியெல்லாம் வந்து இந்த ரெண்டு மூணு தேர்தலில் என்ன நடந்திருக்கு, இப்போ tvk வந்த பிறகு அந்த தொகுதியெல்லாம் என்ன மாதிரி மாற்றம் அடைய போகுது, டிவிகேக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்கு களத்தில் அப்படிங்கிறது இப்படியான ஒரு விஷயத்தை வந்து
ஆ ஆ ஆ எங்க அவங்க தான் போட்டியிடாமலே எப்படிங்க நீங்க கருத்து கணிப்பு எடுப்பீங்க? நீங்க எப்படிங்க?
இது மக்கள் நிலவரம், மக்களுடைய மன நிலவரம் தெரியுது இல்ல?
எந்த மக்கள்? சரி ரைட்டு, ஏதோ என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஏதோ எடுத்துட்டு வந்துருக்காப்புல.
இருக்குல்ல இருக்குல்ல.
ஆ
அப்ப இதுல என்னன்னா, விஜய் ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, ஒரு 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 தொகுதிக்கு எவ்வளவு பேர் இருக்கு அதான் ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அந்த ரசிகர்கள் எவ்வளவு பேர் ஓட்டு போடுவாங்க,
ஆ தமிழ்நாட்டுல நிறைய பேர் விஜய் ரசிகர்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆ அதுதான் மேட்ரு, அது எனக்கு தெரியும்.
எவ்வளவு பேர் ஓட்டு போடுவாங்க.
ஓகே.
அடுத்து இவங்களுக்கு ரஜினி ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அஜித் ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, சூர்யா, விக்ரம், இந்த மாதிரி அது இது அதிகம்.
ஆ ஆ ஏங்க தமிழ்நாடு முழுக்க இவங்க தான் அதிகம். ஆ
இப்ப இதெல்லாம் எதெல்லாம் யார் யாருக்கு ஓட்டு மாறப்போகுது, இந்த ஓட்டை வாங்கி அண்ணா என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டே பேருக்கு இடையில தான் போட்டியே.
ஆ அண்ணா என்ன சொல்லியிருக்காரு? ஆமா ஆமா. ஆ ஒன்னு தற்குறி, இன்னொன்னு ஆச்சரியக்குறி.
யாருக்கு இடையில? அது இல்ல, எங்க அண்ணன் சொல்றத சொல்றேன்.
ஆ
ஒன்னு dmk, இன்னொன்னு tvk.
ஆ ஓகே.
அப்ப admk அதுக்கு லிஸ்ட்லயே கிடையாது.
admk கிடையாது, கணக்கிலே இல்லை. ஆ
அப்ப இல்ல admk லிஸ்ட்ல இல்லைன்னா எங்க அண்ணன் சீமானு
ஆமா இல்ல ஆ.
அவர் போட்டியிலே சேர்த்துக்கல, இந்த ஒப்புக்கு சப்பானா கூட சேர்த்துக்கல அவரை, அவர் லிஸ்ட்லயே இல்லாம இருக்காரு. அப்ப இந்த ரெண்டே பேருக்கு இடையில போட்டினா dmk அவருடைய பலம் என்ன, tvk என்ன வந்து அந்த பலத்தை எப்படி அடிச்சு வீழ்த்திட்டு முதலிடத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிற இந்த ஆய்வு இருக்குல்ல, இதை உட்காந்து தரவா எடுத்து பேசியிருக்கேன்.
ம். ம். இது ஒரு வேலை என்ன வேலை பண்ணிட்டு பார்த்துட்டு வந்துருக்கீங்க.
ஆமா பார்த்துருக்கேன்.
ஓகே, ஏதாவது ஜெயிக்கிற நிலவரம் ஏதாவது தெரியுதா டிவி கட்சி?
அதுல தமிழ்நாட்டில் அதை தான் சொல்ல போறேன் இந்த வீடியோவில்.
அப்படியா?
விஜய் விஜய் சார்ந்த tvk கட்சி எங்கெங்கெல்லாம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது, பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இதை முழுமையா பார்க்க போறோம்.
ஆ ஆ அப்ப நீங்க ஏதோ ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டீங்க. சரி, யார் ஜெயிக்க போற, நிலவரம் எப்படி இருக்கு சொல்லுங்க, நாங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்.
இருங்க, எடுத்த உடனே
ஆ, எங்களுக்கெல்லாம் எடுத்த உடனே ரிசல்ட் தாங்க. நான் என்ன நானு நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி காலம் வந்துருச்சு, இன்னும் உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்களே, ஃபுல்லாக டெஸ்ட் மேட்சை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆ
கலா நிலவரம் என்னன்னா, இப்போ ஒரு எம்பி எலெக்ஷன், ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன், இப்படி ரெண்டு இருக்கு இல்லையா?
ஆ ஆ ஆமாம்.
இதில் வந்து குறைந்தபட்சம் ஒரு எம்எல்ஏ தொகுதி இருக்குல்ல, அந்த தொகுதியில் ஒரு ஒரு தொகுதியில் மூணு லட்சம் வாக்காளர்கள் இருப்பாங்க, ஒரு தொகுதியில் ரெண்டரை லட்சம் இருப்பாங்க, ஒரு தொகுதியில் ரெண்டு லட்சம் இருப்பாங்க, சில தொகுதியில் நாலு லட்சம் கூட சில தொகுதிகள் இருக்காங்க.
ஆ ஆ
இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இது ஒரு ஆவரேஜாக நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம்னு வச்சுக்கோங்க, ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை லட்சம் அந்த ரேஞ்சில் இருக்கும்.
ம்
இப்போது இந்த கணக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொகுதியில் ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொகுதியில் dmk வாக்கு வங்கி எவ்வளோ, admk வாக்கு வங்கி எவ்வளோ, அடுத்து வந்து விசிகா, சிபிஎம், நாம் தமிழர், அப்புறம் வந்து ப பாமக, இப்படி ப காங்கிரஸ், இப்படி பல்வேறு கட்சிகள் இருக்கு இல்லையா?
நாம் தமிழர்.
இதனுடைய வாக்கு வங்கிகள் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கடைசியாக வந்த தேர்தலினுடைய நிலவரத்தின்படி admk டோட்டலாக எம்பி எலெக்ஷனில் அவங்க வந்து ஒரு பதினெட்டு சதவீதம் வந்து வாக்கு வங்கி அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு அப்படின்னு இருக்குது.
ம்
இது dmk வுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே முப்பது பர்சன்ட் கிட்ட வந்து அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட வாக்கு வங்கி அப்படின்னு கூட்டணி இல்லாமல் இருக்கு, முப்பது கிட்ட முப்பது பர்சன்ட் இருக்குது. இப்போது நாம் தமிழருக்கு கடைசி தேர்தலில் அவங்க வாங்கினது ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் பாமக ஒரு நாலரைலேருந்து அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க. காங்கிரஸுக்கு ஒரு அஞ்சு டு ஆறு பர்சன்ட் வந்து ஓட்டு இருக்குது. அப்புறம் விசிகா இவங்கெல்லாம் வந்து ஆளுக்கு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அது மாதிரி ஓட்டு இருக்குது.
ஓகே.
இப்போது இப்போ நீங்கள் யோசிச்சுக்கங்க, இப்போ ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா admk வுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குல்ல, ரெட்டலைக்கு போடுற ஓட்டு, உதயசூரியனுக்கு போடுற ஓட்டு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து மாறாது எப்பயுமே.
ம் ம் ம்
இதுதான் தேர்தலினுடைய நிலவரம்.
அப்புறம் எப்படி ஒரு சீட்டு ரெண்டு சீட்லாம் admk ஜெயிக்கிறாங்க? அப்போ ஒரு சீட்டு ரெண்டு சீட்லாம் எதுக்கு எப்படி dmk ஜெயிக்கிறாங்க?
அதை தான் சொல்கிறேன், கட்சிக்கு ரெட்டலைக்கு உதயசூரியனுக்குன்னு இருக்கிற ஓட்டு இருக்குல்ல, நிரந்தர ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டு வந்து ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மாறாது.
ஆ ஆ அதாவது என்னன்னா,
ஆனால் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுறது எதுனா, இந்த கட்சி சாராத நபர்கள் இருக்காங்கல்ல, ஒரு நூறு பர்சன்ட் வாக்கு வந்து பதிவாகுதானா? இல்லை.
இல்ல அப்படி இல்லை, இப்பெல்லாம் ரொம்ப கிளியர் கட்டா நெருக்கி கொண்டு வந்துட்டாங்க ஆய்வுல.
ம்
எப்படின்னா நிர்வாகிகள் ஓட்டு நிர்வாகிகள் ஓட்டு தான். அந்த நிர்வாகிகள் ஓட்டு தான் அந்த கட்சியோட ஒட்டுமொத்த பர்சன்டேஜ்.
ம்
அப்ப நிர்வாகிகள் வந்து admk அதிகமாக இருக்கிறாங்க, dmk அதிக அதிகமாக இருக்கிறாங்கன்னா இந்த நிர்வாகிகள் ஓட்டு மாறாது, இவங்க எல்லாம் தான் போடுவாங்க.
ம் ஆமாம், அதாவது கட்சிக்காரர்கள் ஓட்டு மாறாது, கட்சிக்காரர்கள் ஓட்டு நிரந்தரமாக விழுவும்.
இதுக்கு இடையில சாராம இருக்கிறவங்க அப்புறமா ஃப்ளோட்டிங்ல போடுறவங்க. ஆமா ஆமா, ரெண்டு பேருக்குமே ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்குது ஆவதா ஆவரேஜா.
அதான் சொல்கிறேன். முப்பது இல்லை, ஏ டி admk கடைசியாக விழுந்தது பதினெட்டு பர்சன்ட்.
இல்லைங்க ஆவரேஜாங்க ஒரு முப்பது இருக்குது, அது மாறிக்கிட்டே இருக்கும் ரெண்டு பேருக்குமே.
சரி, ஓகே.
dmk ஒரு முப்பது வச்சுக்கோங்க, admk ஒரு முப்பது, அறுபது, இந்த நாற்பது பர்சன்டேஜ் தான் எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கணும்.
ஆ இவங்களுக்கு ஒரு ஒரு முப்பது முப்பது அறுபது போயிருச்சா? இந்த நாப் இந்த நாற்பது பர்சன்ட்ல இந்த நாப் இந்த நாற்பது பர்சன்ட்ல கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, இப்போ விசிகாவுக்கு இருக்கிற ஓட்டு dmk விழுவும்,
எல்லாரும் சண்டை போடாம பிரிச்சு எடுத்துக்கணும். அதான் போயிட்டு இருக்குது. ஆ ம் ஆமா, கம்யூனிஸ்டுகள், மதிமுக, எல்லா கட்சியும்.
கம்யூனிஸ்டுகளுக்கு ரெண்டு கட்சிகளுக்கு இவங்களுக்கு இருக்கிற இவங்களுக்கு இருக்கிற ஓட்டெல்லாம் வந்து dmk குழுவோம்.
ஆமா ஆமா,
அப்போ என்னன்னா இந்த கூட்டணி கட்சியோட சேர்த்து பார்த்தா டிஎம் டி dmk மொத்த வாக்கு வங்கி வந்து ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் கிட்ட இருக்கு.
முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு. ஆமா
அதாவது கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து admk கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா கூட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரேஞ்சில் வருது. அதாவது பதினெட்டு பிஜேபி பாமக எல்லாம் சேர்த்தனோம்னா கூட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வாக்கில் இருக்கு.
ஆமா ஆமா,
நாம் தமிழர் ஒரு எட்டு பர்சன்ட் இருக்கு. இப்போ இப்படி
நாம் தமிழ்லாம் இந்த வாட்டி நாலு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் தான்.
மூணு பர்சன்டேஜ் கீழே போயிடும்.
ஆமா,
அப்போ இந்த மாதிரி இருக்கிற சூழல்,
எப்படி கணிச்சுன்னு கேக்குறீங்களா? பார்வையில சொல்லிடுவாங்க அதெல்லாம்.
அப்போ இந்த சூழல்ல இப்போ tvk vijay வந்து இந்த பர்சன்டேஜ் தாண்டி அவர் வந்து ஓட்டு வாங்கணும்.
ம்
இப்போ admk வுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு, dmk வுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஐம்பத்தஞ்சு
இது ரெண்டும் சேர்த்துனாவே கிட்டத்தட்ட வந்து எண்பதுக்கு மேலே வந்து வந்துடுது.
எண்பது. ஆமா,
மீதி இருக்கிற ஓட்டு இருக்குல்ல, அது அதில் எட்டு பர்சன்ட் சீமானுக்கு பிரித்து விட்டுருங்க.
பதினஞ்சு.
அதாவது இந்த தேர்தல் வராது, இந்த தேர்தலில் ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் தான் வரும். அப்போது போக இதெல்லாம் ரெண்டும் கூட்டணிக்குள்ளே வந்துடுது, எல்லா கட்சியும் வந்துடுது இதுக்குள்ள. மீதி இருக்கிற அந்த ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கு இல்லையா, அதாவது நான் போலாகிற ஓட்டை சொல்லிட்டு இருக்கேன், போலாகிற ஓட்டை வச்சு சொல்கிறேன். அந்த பதினஞ்சு இருபது பர்சன்ட் ஓட்டு யார் வாங்க போகிறாங்க?
ம்
dmk கூட்டணி வாங்க போகுதா, admk கூட்டணி?
அதுலயும் பிரியும். இப்ப நீங்க வந்து எப்படி இந்த மொத்த ஓட்டை பிரிக்கிறீங்களோ அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ்லயும் எல்லாருக்கும் போகும்.
அதே மாதிரி அதுலேயும் எல்லாம் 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 பிரியும் பிரியும்.
ஆமா.
இப்போ tvk ஒரு தொகுதியில் ரெண்டு லட்சம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் ஒரு ஒன்னே கால் லட்சம் ஓட்டு வாங்கும் டி dmk, ஒரு எழுபதாயிரம் அறுபதாயிரம் வந்து admk கூட்டணி வாங்கும். அதாவது இப்போ நடந்து முடிந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், ஆவரேஜ் சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
ம்
ஒரு சில தொகுதியில் அதிகமாக வாங்கியிருக்கலாம், ஒரு தொகுதியில் கம்மியாக வாங்கியிருக்கலாம். அப்போது இங்கே இருக்கக்கூடிய மீதி ஒரு முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் ஓட்டு இருக்கு இல்லையா, இந்த முப்பத்தையாயிரம் ஓட்டு தான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஓட்டு பொதுமக்கள் ஓட்டு, இந்த பொதுமக்கள் ஓட்டு யார் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி.
ஆமா.
சரி, இப்போ நீங்கள் வந்து இப்படி சொல்லலாம், ஏப்பா அதெல்லாம் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நடந்த விஷயங்கள்.
என்ன? ம்.
அப்போது விஜய் ரசிகர்கள் வந்து ஏடிஎம்கேவுக்கும் போட்டிருப்பான், dmk வுக்கும் போட்டிருப்பான், அவன் மற்ற மற்ற எல்லா கட்சிக்கும் போட்டிருப்பான்.
ம். இல்ல, ஃப்ளோட்டிங் ஓட்டுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதான் நீங்க சொல்றதுதான்.
அதான் இப்போ விஜய் ரசிகர்கள்
அது போன வாட்டி வந்து நோட்டாவுக்கு போட்டவர்கள் இந்த வாட்டி விஜய்க்கு போடுவாங்க.
ம் விஜய் ரசிகர்கள் அந்த அந்த கட்சிக்கு அப்பப்போ போட்டிருப்பான்.
ம். ஆமா.
விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவன்லாம் வெளியே வருவான் இல்லையா?
ஏங்க விஜய் ரசிகர்கள்லாம் டூ நைன்டி சீட்டுங்க. அவங்களாம் எப்பயோ கட்சி சார்ந்து போயிருப்பாங்க. இந்த இப்போ இப்போ வர்றது எல்லாமே ஓட்டே இல்லாதவங்க தான் வருவாங்க. ஓட்டே இல்லாதவங்க தான் பெரும்பாலும் விஜய் ரசிகர்களா இருக்கிறாங்க.
சரி, இப்போ இதை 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 யோசிக்கிறோம் இல்லையா?
ஆ.
இப்போ நாம் வந்து இந்த டிவிகேவுடைய வாக்கு வங்கி எங்கெங்க எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வருவோம்.
ஆ. சொல்லுங்க.
இப்போ mgr, ஏன்னா mgr மாதிரி தான் இப்போ விஜய் வந்து உருவகப்படுத்திக்கிறாங்க.
ஆல்ரெடியே பிளாஷ்பேக் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
அவங்க அவங்க உருவகப்படுத்திக்கிறாங்க, அது எனக்கு தெரியாது, நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்குங்க.
ஆ? எந்த வகையில mgr அவரு? ஆ. சரி.
mgr இவர் ஒரு mgr அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உருவகப்படுத்திக்கிறாங்க.
சரி.
அப்போ mgr என்னென்ன பண்ணாரு கட்சி ஆரம்பிச்சு அப்படின்னா, அவர் எங்க நின்னாரு, எந்தெந்த தொகுதியில் நின்று வென்றிருக்கிறாரு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆ. ஆ. அவர் எங்க ரெண்டு ரன்னிங்ல தான் இருப்பாரு அவரு. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் அதிகாலம் நாளாலைட்டாலும் ஓடிக்கிட்டு தான் இருப்பாருங்க. அவர் எங்க நிப்பாரு?
mgr திமுகவைய எதிர்த்து திமுக வீழ்த்தரன்னு வந்த mgr, அடுத்து திமுகவுக்கு எதிராக வந்து நின்று mgr க்கு அடுத்து வந்த jayalalitha, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க?
mgr ஸ்பெஷலே வந்து சுறுசுறுப்பு தானுங்க. ஆமா ஆமா. ம். ம். ம்.
அதே திமுகவும் அதிமுகவும் வீழ்த்தரன் வந்து இவரு நம்ம vijayakanth, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சாங்கன்னா, mgr வந்து இல்லை, mgr ஜெயிச்சாரு.
ஆ. எல்லாரும் தோத்து போனாங்க. ஆ.
mgr வந்து எங்க நின்னாரு அப்படின்னா ஆண்டிப்பட்டியில் நின்றுருக்காரு.
ஆ.
ஆமா,
ஆண்டிப்பட்டி அங்கதான் நிக்க முடியும் அவரு. ஏன் ஆண்டிப்பட்டி போய் சூஸ் பண்ணாரு அவரு?
அதுதான் கேள்வி. இப்போ நான் என்ன சொல்றேன்,
இல்ல, உலகத்துல எவ்வளவோ உயிர்கள் இருந்தும் நான் ஏன் ஜெர்சியை லவ் பண்ணுங்கிற மாதிரி உலகத்துல எத்தனையோ தொகுதிகள் இருந்தோம், அவரையும் ஆண்டிப்பட்டி சூஸ் பண்ணாரு.
ஆண்டிப்பட்டியில் நின்னாரு.
ஆ.
jayalalitha வந்து பாத்தீங்கன்னா அதே ஆண்டிப்பட்டியில் நின்றுருக்கு.
அவங்களும் ஆண்டிப்பட்டி. ஆ?
அடுத்து பர்கூர்ல நின்று இருக்காங்க.
ஆ. பர்கூர்.
பர்கூர்னு ஒரு ஊர் இருக்கிறதே தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாங்க.
அது எங்க இருக்குன்னா கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் இருக்குது.
ஓகேங்க.
அந்த பர்கூர்ல தான் நின்னாங்க.
ஏன் அந்த தொகுதியை தேர்ந்தெடுக்காங்க ரெண்டு பேரும்?
அடுத்து திருவரங்கம், ஸ்ரீரங்கம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்ரீரங்க தொகுதியில அந்த ஸ்ரீரங்கத்துல jayalalitha அம்மா நின்றுருக்காங்க.
ஆ. ஸ்ரீரங்கம் ஆரங்கம் தானூரங்க. ஆ.
அருப்புக்கோட்டையில் நின்றுருக்காரு mgr.
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை.
என்னங்க எல்லாம் வெளியிலே இருக்குதுங்க, எல்லாம் கிராமமா போயிட்டு இருக்கு. அப்படியோ ஒரு என்ன சொல்றாங்க, வெளியூர், அவுட் ஆஃப் ஸ்டேஷன்.
அது ஏன் அப்படின்னு வரலாற்றில் நீங்க யோசிக்கணும்ல.
ஏன் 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 இப்ப கலைஞர் எங்க நின்னாரு?
இப்போ அது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி vijayakanth எங்க நின்னாரு?
vijayakanth ஒண்ணு வந்து விருதாச்சலம், ஏழு மயமலை, அது ஒண்ணு, அப்புறம் ரிஷிவந்தியம், ரெண்டுத்துலயும் ஜெயிச்சாருங்க.
ரிஷிவந்தியம். ரிஷிவந்தியம்னு ஒரு தொகுதி இருக்குங்கன்னு நிறைய பேருக்கு vijayakanth நின்ன பிறகுதான் தெரியும் இல்லையா?
ஆ. ஆமாங்க ஆமாங்க. ஆ.
அப்போ நான் என்ன கேட்குறேன், எனக்கெல்லாம் என்ன டவுட் வந்ததுன்னா, ஹேய் vijayakanth மதுரைக்காரன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா
நம்ம என்ன யோசிப்போம், vijayakanth மதுரையில் நிற்பாருப்பா அப்படின்னு நினைப்போம்.
ஆமா,
அல்லது அவர் சினிமா ஒரு பிரபலமான சினிமா நபர்னால ஆ இந்த அவர் வீடு இருக்கிற சாலிகிராமத்தில் நிற்பாரு, விருகம்பாக்கத்தில் நிற்பாரு அப்படின்னு நாம் நினைப்போம்.
சாலிகிராமத்தில் பாருங்க, விருகம்பாக்கம்.
இதெல்லாம் விட்டுவிட்டு எங்கேயோ தேடி கண்டுபிடிச்ச ஒரு ரிஷிவந்தியத்தில் போய் ஏன் நிற்கணும்?
ஆ ஆ
mgr எதுக்கு போய் ஆண்டிப்பட்டியிலையும் எதுக்கு வந்து அருப்புக்கோட்டையிலையும்?
அங்க சொந்தக்காரங்க வீடு இருந்திருக்கும். தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு வரதுக்கு ரூம் போடுறதுக்கு போதா வீடுலாம் இருக்க வேணாம். அதனால அங்கே இப்போ நம்ம எங்கே போ இப்போ இப்போ ஹோட்டல் போகிறோம், இல்லை வந்து சுற்றுலாவுக்கு போகிறோம், இல்லை எங்கேயாவது வெளியூர் வேலையாக போனால் என்ன பண்ணுவோம்? அந்த இடத்துல அக்காமடேஷன் என்னவா இருக்கு, அதை பொறுத்து நம்மளோட பயணங்களை திட்டமிட்டுக்குவோம் இல்லையா? அதே மாதிரி அந்தந்த ஊர்களில் முதலாளிகள் வந்து தெரிஞ்சவங்களா இருக்கலாம், போக்கு போக்குவரத்து ஈஸியாக இருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை இப்போ mgr இங்கே இருக்கிறவர், இங்கே ராமாபுரத்தில் ஒரு வீடு இருக்குது, தோட்டம் இருக்குது, இங்கே இருக்குது.
ஆ எங்கே இருக்காரு? தோட்டத்தில் இருக்காரு. பாவம், சின்ன தோட்டம்.
jayalalitha அம்மா வந்து போயஸ் கார்டன் இருக்குது.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணணும், போயஸ் கார்டன் இருக்கிற வீடு இருக்கிற தொகுதி என்ன தொகுதின்னு பார்த்து அந்த தொகுதியில் நின்னா தானே அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
நியாயம் தானேங்க அது?
இல்லை, எல்லா ஊரையும் விட ஊடு தானேங்க பெருசு.
ஆ நீங்க உன் வீடு இருக்கிற ஆ உன் ஊர் இருக்கிற
சொந்த தொகுதியில தானே நின்றுக்கணும். ஏன்னா ஈஸியாக நீங்கள் வந்து போக்குவரத்துமா போயிட்டு வந்துருக்கலாம்.
அட இது நம்ம அம்மா இங்க இருக்குது, jayalalitha அம்மா இந்த போயஸ் கார்டன் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ உங்களை உங்களை வந்து அருப்புக்கோட்டையில் தெரியுமா, இல்லை போயஸ் கடல் அதிகமாக தெரியுமா?
நம்ம
இல்லை
அவங்கள தமிழ்நாடு முழுசும் தெரியும்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஆனா நாம குடியிருக்கிற ஏரியாவில் ஒரு தொகுதியில் நின்னா தானேங்க அது எங்க வேணா நிக்கலாம்.
ஆனால் எங்கே வேணா நிற்கலாம் தானே அவங்க. அப்புறம் ஏன் ஆண்டிப்பட்டியில் நிற்கிறாங்க?
அதை தான் நானும் கேட்கிறேன்,
அதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஏன் திரும்ப கேள்வி பதில சொல்லுங்க, சொல்லுங்க.
அதுதான் சொல்றேன், பதில் சொல்றேன். mgr ஏன் போய் அங்க நின்னார் இங்க நின்னார், ஸ்ரீரங்கம், பருகூர், ஆண்டிப்பட்டி, அருப்புக்கோட்டை எல்லாம் ஏன் அங்கங்க போய் அலைஞ்சிட்டு இருக்கு?
ஆ
இங்கிருந்து பிரச்சாரத்துக்கு அங்க கிளம்பி போகணும் அவர் தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு.
ஆ ஆ
இந்த அம்மா இங்கிருந்து கிளம்பி பருகூருக்கு போகணும். அங்க ஒரு ஹோட்டல் கூட இருக்கா தங்குறதுக்கு.
சரி, இப்போ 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 எனக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்துச்சுங்க. இப்போ விஜய் எங்கெங்க நிற்பாரு?
அது அதான் நம்ம போன வீடியோல சொல்லி இருக்கிறப்ப,
இல்லை ஆ இது துறைமுகம், சேப்பா சேப்பாக்கம் உதயநிதி விஜயா.
எங்க நிக்கிறாரோ அங்க நிப்பாரு அப்படின்னு ஆலோசனை நடந்துட்டு இருக்குது.
ஓகே ஓகே. ஆ
சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இவங்கெல்லாம் இங்க நின்னாங்கல்ல, vijayakanth ரிஷிவந்தியம், mgr எங்கேயோ கிராமத்துல அட்ரஸே அட்ரஸே இல்லாத யாருக்கும் தெரியாத சில தொகுதியெல்லாம் தேர்ந்தெடுத்து நின்னாங்கல்ல.
ஆ ஆமாம் ஆமாம். ஆண்டிப்பட்டி. ஆ
இப்ப கலைஞர் எங்க நின்னாரு?
கலைஞர் ஃபர்ஸ்ட் தொகுதி வந்து குளித்தலை.
ம் அது வந்து அங்க ஒரு மாபெரும் விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு இருந்தது.
ஆ
அந்த போராட்டத்துக்காகவே அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே போய் நின்று அங்கே ஜெயிச்சு வந்து முதல் உரையே, அவருடைய முதல் உரையே வந்து அந்த விவசாய சங்கத்து மக்களுக்கான ஒரு பிரச்சனையை தான் பேசி வரார்.
ம் ம் விவசாயிகளுக்கு. ம்
அப்படிப்பட்ட ஒரு தொகுதியில் போய் நிற்கிறார்.
ம் ஆ
சரி, அடுத்து பெரும்பான்மையாக நின்னது வந்து சென்னையில்
ஆமாம், ஆயிரம் விளக்கு தொகுதி.
ஆயிரம் விளக்கு துறைமுகம் பெரும்பாலும் இங்கேயே தான், சென்னைக்குள்ளே தான் ஒரு வந்து
ஆமாம், அவர் வீட்டு பக்கத்துல நின்னாரு. ஆமாங்க ஆமாங்க, அவர் தாங்க கரெக்டாக நின்றுருக்காரு. சொந்த அப்படியே போயிட்டு வந்துக்கலாம் பிரச்சாரத்துக்கு.
அவர் பிரச்சாரத்துக்கே போக மாட்டார் தொகுதிக்கு.
ஆ போகல, பிறந்தாலும் போகலையா?
இது உதயநிதி மட்டும் கடைசியா என்ன நின்னார்ல, போல கடைசி நாள், கடைசி ஒரு நாள் தேர்தல் எல்லாம் முடிச்சுட்டு பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க முடிச்சுட்டு
ஆ ஏங்க நைஸ் பாயிண்ட்டுங்க அது. இல்லை அவங்கெல்லாம் வெளியூர்ல வச்சுக்கிறாங்க, இவங்க மட்டும் சொந்த ஊர்லேயே வச்சுக்கிறாங்களே.
இல்ல ஏன்னா
ஏன்னா சென்னையில நின்னா ஜெயிக்க முடியாதுன்னு mgr தெரியும்.
ஏங்க தமிழ்நாடு முழுக்க அவங்கள தெரியுங்கிறீங்க.
தெரியறது வேறங்க, ஏ
தமிழ்நாடு முழுக்க அவங்கள தெரியும்னா அப்ப வந்து அவங்க எல்லா தொகுதியிலும் நின்னாலும் ஜெயிக்கலாம்ல.
தெரியறது வேற, ஜெயிக்கிறது வேற.
ஆ அது என்னங்க அது?
நான் தான் சொல்றேன்ல, இப்ப ஸ்டாலின் எங்க நின்னாரு? ஸ்டாலின் எங்கேயாவது போய் வேற ஏதாவது கிராமத்துல எப்ப நின்று இருக்காரா?
அவரு நின்னு அவர் இங்கதான் நின்னாரு.
பெரும்பாலும் சென்னையில தான் நிற்பாரு.
ஆமா ஆமா.
க கலைஞர் வந்து ஒரே ஒரு முறை தன் சொந்த ஊர்ல நிக்கணுங்கிறதுக்காக அப்ப கூட சொந்த ஊரை தேர்ந்தெடுத்து திருவாரூர்ல வந்து நின்னார்.
யார் ஊர் அது?
உங்க உங்க ஊர் தான், உங்க ஊருங்க.
என்ன இது எவன்கிட்ட சொல்ற மாதிரி சொல்றீங்க? அது எவன்கிட்ட சொல்ற மாதிரி சொல்றீங்க?
இல்ல அவரு நீங்களாம் சொந்தம், அதனால சொந்த ஊருன்னு சொன்னேன்.
ஆமா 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 ஆமா.
அப்போ அந்த ஊர்ல போய் நின்னாரே ஒழிய, ஒரு முறை அவருக்கு ஒரு ஆசை, சரி நம்ம ஊர்ல ஒரு முறை நிக்கலாமேங்கிறதுக்காக அங்க போய் நின்னாரே ஒழிய, மீதி எல்லா நேரமும் வந்து சென்னையில தான் நின்னாரு.
ம். ஆமா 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 ஆமா.
ஸ்டாலின் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில தான் எப்பயுமே நிப் ம்
இன்னொன்னு தெரியுமா, அந்த ஊர்ல அவர் நின்னதே கிடையாது. அதனால எல்லாரும் ஒரு பரவாயில்ல பேச்சு இருந்தது.
ம் எங்க ஊர்ல ஒரு முறை நிக்க மாட்டீங்களான்னு மக்கள் கேட்டுக்கொண்டதுனால அவர் போய் நின்னார்.
கடைசியா எங்க ஊர்ல வந்து நின்னுடுங்க, சொந்த ஊர்ல நீங்க. ஆமா வந்து நின்னாரு. ஆமா.
மீதி எல்லா முறையும் சென்னையில் நின்னாரு. ஸ்டாலின் சென்னையில நிற்கிறாரு, உதயநிதி கடைசி வரைக்கும் சென்னையில தான் நிற்பாரு.
ஆ.
சரி, இவங்கெல்லாம் வந்து சென்னையிலேயே நிற்கிறாங்களே, சென்னையிலே இருக்கிற mgr, jayalalitha, vijayakanth, கடைசியா விஜய் வரைக்கும் நான் கேட்கிறேன், இவங்கெல்லாம் ஏன் சென்னையில் நிக்க மாட்டேங்கிறாங்க?
ஆ. ஏன்னா ஏன் ஜெயிக்க முடியாதா?
ஏன்னா ஜெயிக்க முடியாது.
ஏங்க தனியா இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க அவங்கள தெரியும்னு சொன்னா அவங்க ஏன் எல்லாத்துலயும் ஜெயிக்க போறாங்க?
எம் ஏங்க ஏங்க நான் ஒரே ஒரு கேள்விங்க.
அதுக்கு அங்க இருந்து அந்த அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, அந்த மக்களுக்கு அவங்க ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க ஓட்டு போடுறதுக்கு.
இல்ல, எங்க வந்து ரொம்ப பின்தங்கிய பகுதியோ, எந்த பகுதியில் க படிப்பறிவு இல்லையோ, எந்த பகுதியில் வந்து ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற அறியா அறியாமையில் உள்ள மக்கள் இருக்கிறாங்களோ அந்த தொகுதிகள் தான் பர்கூர், ஆண்டிப்பட்டி.
ஆ ஆ ஆ ம்
அப்போ அந்த காலத்தில் நான் சொல்கிறேன், இப்போல்லாம் எல்லாமே வளர்ந்துருக்கலாம்.
ம்
அன்றைக்கு வந்து அந்த தொகுதிகள் இது எல்லாமே இப்படி போய் நின்னாங்க. க இவர் நம்ம vijayakanth தேர்ந்தெடுத்த தொகுதி ரிஷிவந்தியம்.
எஸ்சி வந்தியம் வட மாவட்டம்.
அப்புறம் புரியுதா உங்களுக்கு?
ஆ ஆ புரியுது புரியுது.
இப்போ
இல்லை இன்னைக்கும் பெரம்பலூர் தான் பின்தங்கிய மாவட்டம் இன்னைக்கும்.
நான் சொல்றது க கல்வி, பொருளாதாரம் எல்லாம் சொல்றேன்.
அதான் இல்லை, நான் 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 அதைத்தான் நானும் சொல்கிறேங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
நானும் புள்ளி விவரத்தில் அடிப்படையாக சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பெரம்பலூர் மாவட்டம் தான் பின்தங்கிய மாவட்டமாக இருந்தது.
ம் ம் இப்போ இப்படி இருக்கும்போது mgr-க்கே சென்னையில் நின்னா, jayalalitha வுக்கே சென்னையில் நின்னா, கலைஞருக்கு இது vijayakanth-க்கே ஜெ சென்னையில் நின்னா நம்ம ஜெயிக்குமா ஜெயிக்க மாட்டோமான்னு சந்தேகம்.
அந்த தொகுதியில் இருக்கா தலைவர். ஆ ம் ம்
அதனால தான் அவங்க வந்து எதுக்கு வம்பு, நாம் வந்து அந்த பக்கம் போய் எங்கேயும் போட்டியே இல்லாத இடத்துல நின்றுக்கலாம் அப்படின்னு நின்றுட்டு வந்தவங்க.
ம் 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 ம்
அவ்வளோ பெரிய mgr. இப்போ mgr மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, தன்னை இன்னொரு mgr அப்படிங்கிற மாதிரியான அந்த பாணியில் வந்திருக்காரு.
ஆ mgr
இப்போ சென்னையில் எப்படி பார்த்தாலும் விஜய் வந்து சென்னையில தான் நிற்கணும்.
ஆ யாரு?
எங்க நிற்கணும்? எந்த தொகுதியில் நிற்பாரு?
சரி, விஜய் இல்லை, சென்னைக்குள்ள தானே அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தானே.
சென்னையில் என்னவா? ஆமா ஆமா. ம்.
எப்படி நம்ம உதயநிதி சென்னையில் பிறந்து வளர்ந்து பிறந்து வளர்ந்தாரோ அது மாதிரி விஜய் இங்கே தான் பிறந்து வளர்ந்தார்.
எங்க நிப்பாருன்னு கேக்குறீங்க? அவருக்கு ஆமா சென்னையில். ஆமா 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 நிப்பாரு.
அவர் சொந்த ஊர் விஜய் சென்னை தான். இப்போ சொந்த ஊரில் நிற்பாரா? ஆ?
ஆ
எங்கே நிற்பார்? எந்த தொகுதி?
சாலிகிராமம், வடபழனி, கோடம்பாக்கம், பனையூர், பட்டினப்பாக்கம், இந்த அஞ்சு தொகுதி.
ஆ ஆ வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, இதெல்லாம் அஞ்சு அஞ்சுமே வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் தான்.
அது எதுவுமே தொகுதி கிடையாது.
என்னது?
அது எதுவுமே தொகுதி கிடையாது.
ஏன் இதுதானே ஒரு ஊரு. இது அஞ்சு ஊர்ல தான் நிக்க முடியும்.
அது எதுவும் அது அது வார்டு கவுன்சிலர் வேணா நிக்கலாம்.
ஏன்னா அந்த ஊர்ல தான் செல்வாக்கு முக்கியம் வருவாரு. அப்படியா? அஞ்சு. இப்ப விஜய் வந்தோன்னா முதல்ல இந்த அஞ்சு ஊரையும் தொகுதியா மாத்துறதா முதல் வேலை. என்னடா யா ஊரெல்லாம் தொகுதியா இல்லாம வச்சிருக்கீங்க நீங்க? அதான் முதல் வேலையா இருக்கும். அப்ப ஆமா, இங்கதான் நிக்க முடியும் அவரு. அதே வச்சா விருகம்பாக்கம்.
அதான் விஜய் பிறந்து வளர்ந்த வீடு இருக்கிற இடம் வந்து சாலிகிராமம், தொகுதி வந்து விருகம்பாக்கம் இல்லையா?
ஆமா, சாலிகிராமம். ஆ ஆமா, தொகுதி விருகம்பாக்கம். ம்.
இப்போ விஜய் எங்க நிக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப பார்த்துட்டோம், mgr பார்த்துட்டோம், jayalalitha பார்த்தோம்.
இப்பெல்லாம் இப்பெல்லாம் அவரெல்லாம் நிக்கிறாருன்னு தெரியல, நிக்க முடியுதான்னு தெரியல.
எனக்கு இப்ப இன்னொரு தகவல் வந்திருக்கு.
என்னது?
அது ரகசியம், அதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன்.
என்கிட்ட மட்டும் சொல்லுங்க, என்கிட்ட மட்டும் சொல்லுங்க.
போட்டி இல்லாம வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காராம்மா.
அதானே. அது அப்படியா?
மற்றவங்களாம் இறக்கி விட்டுட்டு
இது மொத்தமா எலெக்ஷன்லேவா? எனக்கு ஒரு ஆள் சொல்றது மொத்தமா எலெக்ஷனுக்கே வர மாட்டாருங்குது. ஏ
மற்றவங்களாம் இறக்கி விட்டுட்டு நாம் வந்து பார்த்துக்கலாம், எதுக்கு ஒம்பு அப்படிங்கிற மாதிரி.
இவர் வந்து இதா இருக்கலான்னு, ஐயா அதிபரா இல்லைன்னு, அப்புறமா ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஜெயிச்சுக்கலான்னு.
ஆமாம், டைம் இல்லைங்க, டைம் இல்லை, போய் எல்லாம் இப்போ பிரச்சாரம் பண்ணணும்,
எல்லாரும் ஜெயிச்சு வந்து தோல்ல வச்சிருக்க, நான் இந்த இப்படி எடுத்துறேன்.
இப்படி ஒன்று இருக்கு.
ஓகே
சரி, இப்போ இப்போ வந்து சீரியஸாக நிலவரத்துக்கு வருவோம், கள நிலவரத்துக்கு வருவோம்.
சொல்லுங்க.
இப்போ ஐம்பது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்தணும்.
ம் ம்
குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதுனே கூட வச்சுக்கோங்க. திமுக கூட்டணிக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்கு. இந்த ஐம்பது பர்சன்ட் தாண்டி தானே திமுகவை நீங்க வீழ்த்த முடியும்.
ஆமா,
அப்போ விஜய் டிவிக்கு எவ்வளோ பர்சன்ட் எடுக்கணும்?
ஐம்பத்தி ஒன்று இல்லை ஐம்பத்தாறு, ஐம்பது பர்சன்ட்னா ஐம்பத்தொன்று எடுக்கணும்.
ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே எடுக்கணும்.
ம்
எடுத்தா மட்டும்தான் உங்களால் dmk வை வீழ்த்த முடியும்.
ம்
சரி, இப்போ விஜய் ரசிகர்களும் விஜய் சரி ஒரு புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அப்படின்னு விஜய்க்கு வந்து ஒரு ஒரு ஏழு பர்சன்ட் வந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கிறதாக இவங்க சொல்கிறாங்க, அரசியல் அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, ஏதோ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அந்த பையன் சொன்னானா? எந்த அரசியல் சொன்னான்? எனக்கு ஒன்றும் புரியல.
ஏன்னா நான் கூட ஒரு அரசியல் ஆய்வாளர் தான், சரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ஆ
இப்போ அந்த ஏழு எட்டு பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு இப்போ செங்கோட்டை உள்ளே வந்திருக்காரு.
ஆமாமா. ஆ
இப்போ கொங்கு பகுதியில் செங்கோட்டையனுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு அந்த பகுதியில் மட்டும், மற்ற பகுதியில் அவருக்கு இல்லை. அஞ்சு ஒரு ஒரு ஏழு எட்டுனா கூட ஒரு பதிமூணு பர்சன்ட் ஆச்சு.
ம்
சரி, இப்போ ரஜினி ரசிகர்கள் வந்து விஜய் ஓட்டு போடுவாங்களா?
ரஜினி ரசிகர்கள் வாய்ப்பே இல்லை, குடிச்சு கிறக்கி விட்டு வந்துடுவாங்க.
விஜய் ஓட்டு போடுவாங்களா? அஜித் ரசிகர்கள் போடுவாங்களா? சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்களா?
சிவகார்த்திகேயன் பேச போடுறது வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா துப்பாக்கி போடுறது அப்படியா?
அடையா அவன் சண்டை நடந்துட்டு இருக்குது. ஆ ஆமா, சண்டை நடந்துட்டு இருக்குது.
இது எங்கங்க தெரியலையே. அப்படியா?
இப்ப ரஜினி ரசிகர்கள்கிட்ட ரஜினி கிட்ட ஆல்ரெடி உரண்டு இழுத்து வச்சிருக்காங்க.
ம்.
என்னன்னு ஏதாவது காக்கா காக்கா ஏதோ பேசி எல்லாம் பேசி ரஜினி கிட்ட உரண்டு இழுத்து வச்சிருக்காங்க. விஜய் அஜித் ரசிகர்களுடைய சண்டையை பத்தி உலகத்துக்கே தெரியும். அவங்க வந்து விஜய் அஜித் ரசிகர்கள் விஜய் ஓட்டு போட மாட்டாங்க, ரஜினி ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, அடுத்து வந்து சிம்பு ரசிகர்கள் அவங்களும் போட மாட்டாங்க
அவங்க போடவே மாட்டாங்க. அவங்க பிஸியா இருப்பாங்க, ஓட்டு போடவே வர மாட்டாங்க அவங்க.
இல்லையா? அடுத்து யார் இருக்காங்க? சூர்யா, ஆர்யா.
விக்ரம்.
இப்போ நீங்க இந்த லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், இப்படி பாருங்களேன்,
யாரு? அங்க புதுசா இவங்கெல்லாம் வந்துட்டாங்க.
யாரு?
பிரதீப் ரங்கநாதன், விஜய் சேதுபதி, அவங்களாம்.
ஆ, அவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களாம் வேற இருக்கிறாங்க களத்துல, அவங்க வேற ஃபேன் பேஸ் அதிகமாயிட்டு இருக்குது.
ஆ ஆமா ஆமா.
இப்போ இவருடைய நம்ம உதயநிதியுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் தெரியுமா?
யார் யாரு?
சூரிய, இது ஆர்யா, சூர்யா, கார்த்தி, விஷால் விஷால் இவரு விக்ராந்த், இவங்கெல்லாம் இவங்க கிளாஸ்மேட்ஸு.
ஆ ம் ஆமா. விக்ரம், விஷாலு, ஆ ஆமா ஆமா
இவ இவங்க இவங்களுடைய ரசிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, உதயநிதி நம்ம அண்ணன், இவங்க நம்ம தலைவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட் அவரு அப்படின்னு அவருக்கு தானே ஓட்டு போடுவாங்க.
ஆமா. ஓகே. அப்ப அரசியல் வேற தானேங்க. என்ன நடிகனா வேற, அரசியல் வேற தானேங்க.
அது வேற. ஆனால் அதுலேயும் கொஞ்சம் பேர் வந்து சரி போ, என்னதான் இருந்தாலும் நம்ம ஆரிய ஆ அப்படின்னு சொல்லிட்டு உதய உதயநிதி திமுகவுக்கு போடுவாங்க.
ஆ ஓகே, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஓகே.
இப்போ விஜய்க்கும் அதே மாதிரி சினிமாவில் சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களாம் யார் யார் சொல்லு?
ஆமா ஆமா இருக்காங்க.
விஜயினுடைய நெருங்கிய நண்பர்கள் யார் யார் சொல்லுங்க?
சஞ்சீவ், வானாடா வானாடா மேல சஞ்சீவ்.
நாடகத்தில் சீரியலில் நடிச்சிட்டு இருப்பார்ல, ஏய் ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டுங்கிற மாதிரி ஏதோ ஒரு டைலாக்லாம் விஜய் ரசிகர்கள் பேசிட்டு இருப்பாரு அவரு.
ஆமா, அவர் அந்த சஞ்சீவ்.
அடுத்து அடுத்து ஆ ஸ்ரீகாந்த், ஸ்ரீநாத்தா, ஆ ஆ அப்புறம்
ஸ்ரீநாத், ஸ்ரீநாத். அப்புறம் வந்து வேற யாரு? அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு.
இந்த மாதிரி நெருங்கிய நண்பர்கள் இவங்க இவங்கெல்லாம் சினிமாவில் வச்சுக்கல.
நெருங்கிய நண்பர்கள். அவர் நண்பரே கிடையாது, அவர் நண்பரே வச்சுக்கல.
அவர் சினிமாவில் நிறைய பேர் அவருக்கு தெரியும்.
திரிசா, திரிசா ஃப்ரெண்டு அவங்களுக்கு.
ஐயோ ஆமாங்க,
திரிசா நீ அடி அடிச்சுக்கவே முடியாது.
கீர்த்தி சுரேஷ், ஆ ஆ ம் த்ரிஷா ஃபேன்ஸ் ஓட்டு போட்டாவே புடிஞ்சு போச்சுங்க.
கீர்த்தி சுரேஷ் இருக்காங்க, திரிசா இருக்கிறாங்க, அனுஷ்கா இருக்காங்க. அனுஷ்கா ஆந்திரா. ஓகே விடுங்க. இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஆ
நான்லாம் வந்து த்ரிஷா ஃபேன் தான், நான் அதுக்காகவே ஓட்டு போடுவேன் நான் விஜய்க்கு.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே
வா விஜய், இப்போ விஜய் ஃபேனு, அடுத்து த்ரிஷா ஃபேனு.
ஓகே ஓகே.
அதாவது ஹீரோவில் விஜய், ஹீரோயினில் த்ரிஷா நம்ம வந்து எப்பயுமே.
ம் ஓகே ஓகே.
அதனால் இப்போ இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஓட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்,
இப்போ admk ல வந்து ஹீரோ வந்து mgr, ஹீரோயின் வந்து உங்களுக்கு jayalalitha உங்களுக்கு.
ஹீரோயின்
ஆ அப்படி எல்லாம் பல விதத்துல பொருந்து போகுதுங்க.
ஓ அதனால தாங்க mgr, அதனால தான் mgr.
பரவாயில்லைங்க. அதனால mgr இந்த விஷயத்துல அவருக்கு போய் பண்றாங்க. அவருக்கு ராமாவரம், இவருக்கு பண்ண போறோம். அது பண்ணைய பண்ணையூர் பண்ணையூர்.
இப்போ வேட்பாளர்கள் யார் யாருன்னு சொல்லுங்க.
ஓகே. யாருக்கு?
டிவி கேல
டிவிகேல இவரு ஐயா விஜய் புஷியானந்து, அல்ற அர்ஜுனு.
புசி ஆனந்த், நம்ம லாட்ரி டிக்கெட்டு தம்பி அவரு, அடுத்து ஒரு என்ன ஆஃபீஸரு அருண்ராஜ், நிர்மல்குமார், இவங்களெல்லாம் யாருன்னே யாருக்குமே தெரியாது.
ஆமா ஆமா. அண்ணாது ஆபீசர் ஐயா ரச அருண்ராஜ், ம் நிர்மல்குமார். ஆமா ஆமா. ஆ
ஏதோ புசி ஆனந்தா கூட ரசிகர்களுக்கு தெரியும். இந்த அருண்
யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் தெரியுங்க உங்களை. யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே வந்து
யூடியூபர்ஸ் எல்லாம் ஓட்டு போட்டால் கவுன்சிலர் கூட ஆக முடியாது.
புரியுதா உங்களுக்கு? இப்போ வேட்பாளர் அப்படிங்கிறது தான் எங்க அண்ணன் அதுக்கே சொல்லிட்டாரு.
ம்
மதுரை மத்தி, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, இதுல வந்து எல்லா ஊர்லயும் நான் தான் நிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிச்சிட்டாரு.
ஓகே, மதுரைன்னு முடிவு பண்ணிட்டாப்புல, சிக்னல் கொடுக்குறாப்புல.
என்னன்னு தெரில, இப்படி வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே ஆஹா
இப்போ ஒரு தொகுதியில ரெண்டு லட்சம் ஓட்டுல ஒரு லட்சம் ஒன்னே கால் லட்சம் டி dmk ஓட்டு வங்கி கூட்டணிக்கு இருக்கு.
ஓகே,
அதுல ஏடிஎம்கேக்கு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஓட்டு இருக்கு. இதுல போக மீதி ஒரு முப்பதாயிரத்தை இவங்க வாங்கினா dmk எப்படி வீழ்த்த முடியும்?
அதான் முடியாதுங்க, சிரமம் தாங்க, சிரமம். அதான் எல்லா அரசியல் இப்போ வரைக்கும் கூட்டணி இருந்துச்சுன்னா ஒன்றும் பீட் பண்ண முடியாதுங்கிறாங்க dmk.
இப்போ admk வேறு இதில் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஓட்டு ஒவ்வொரு தொகுதியில் வந்து வச்சிருக்கு.
ஆமாம்.
சில தொகுதியில் அவங்க வெற்றியே பெறுவாங்க, சில ப பகுதி கொங்கு பகுதியில் சில பகுதியில் வெற்றியே பெறுவாங்க.
ஆ
அந்த இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு dmk வரும், முதல் இடத்துல admk இருக்கும். இப்போ பல தொகுதிகளில்
அதான் இப்போ வந்து நீங்கள் இப்போ இப்போ விஜய் வந்து இன்னொருத்தரவங்களோட கூட்டணி வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அது வந்து அந்த கூட்டணி வந்து பலமாயிடுவார்.
ஆனால் ஏடிஎம்கேவோட விஜய் சேர்ந்தார்னா டிஎம்கேவுக்கு மிகப்பெரிய டஃப் ஆகும்.
ம் ம்
ஏன் தெரியுமா? ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் கிட்ட ஓட்டு இருக்கு.
இன்னொருத்தவங்க சேர்ந்தாலும் டஃப்பாக இருக்கும்.
யாரு யாரு
யாருன்னே கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்கள். தேர்தல் ஆணையம்
தேர்தல் ஆணையம் கூட்டணி வச்சுட்டீங்கன்னா தெரியலையா?
விஜய் யாரை நம்பி இருக்காருன்னு நினைக்கிறீங்க? மக்களை நம்பியா?
இல்லையா?
இல்ல, தேர்தல் ஆணையத்தை நம்பி தான் இருக்கிறாப்புல.
ஓ, இந்த ஃபார்முலா அவங்களுது இல்ல, மோடி இது இல்ல, அப்படியா?
ஆமா. ம் ஆமாங்க.
இது வேற இருக்கா? அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ
ஆ? இப்போ விஜய் நிற்கிற தொகுதி அவர் எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாருங்கிறத பொறுத்து இருக்கு.
ம்
நான் எங்கள் ஊர் சென்னை தான், நான் சென்னையில் தான் நிற்பேன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும் விஜய்க்கு.
யாருக்கு? ஆ வெளியூர்ல நின்று ஜெயிச்சிருவாரு.
வேற எங்கேயாவது ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, இந்த பட்டி அந்த பட்டின்னு எங்கேயாவது
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு அப்படியே எந்த ஊரும் இல்லை, எல்லாருமே வந்து ச சரிசமமாக ஓரளவுக்கு எல்லாம் ஐம்பது வருஷத்தை வளர்ந்துருக்குறோம். இப்போ திரும்ப வந்து தமிழ்நாட்டில் பின்தங்கிய மாவட்டமாக நம்ம ஒன்று கண்டுபிடிக்கணும்னா விஜய் நின்று எதிர்த்து ஜெயிக்கிறாப்லையோ அந்த தொகுதி அந்த தொகுதி பின்தங்கிய தொகுதியா நம்ம கணக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும். அது மாதிரி பிஜேபி இப்போ நம்ம பிஜேபி வந்து தனியாக நின்று ஜெயிச்சிருந்தாலும் இதே நம்ம பின்தங்கிய பகுதியை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கேரளாவில் வந்து பிஜேபி ஜெயிச்சப்ப பினராயி விஜயன் அதான் சொன்னார், அந்த தொகுதியை நாங்கள் கொஞ்சம் வந்து படிப்பு செலவு படிப்பு செலவு அதிகமாக பண்ண வேண்டியிருக்குது அப்படின்னு உண்மையே சொன்னார்.
கவனிக்க வேண்டியது இருக்கு, சிறப்பு கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது. ஆமா சொன்னார்.
தமிழ்நாட்டில் பிஜேபி தனித்து நின்று இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அந்த முடிவை நம்ம எடுத்திருப்போம்.
ம் ம்
admk ஓட்டு அந்த களவாடிட்டதுனால நம்ம எடுக்க முடியல.
எடுக்க முடியல.
ஆனால் இந்த வாட்டி விஜய் நின்னார்னா அதுதான் வந்து பின்தங்கிய தொகுதியாக நம்ம வந்து எடுத்துக்கணும்.
ஓகேவா?
ஆ ம் ஆ
இப்போ வரைக்கும் கள நிலவரப்படி டெபாசிட் வாங்குறாங்க தான் வந்து கேள்விக்குறியா இருக்கு.
யாருக்கு?
அதாவது tvk D tvk இந்த தேர்தலில் எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்கும்?
admk. ஆ எத்தனை தூரம் நிற்கும் முதல்ல?
எல்லா தொகுதியிலும் நிற்பாங்க, அதெல்லாம் நிற்பாங்க.
அது எங்க என்னங்க நீ சாதாரண நிக்கிறதா போய் ரோட்ல டீ டீ கடையில் நிக்கிறது இல்லைங்க.
இரநூத்தி முப்பத்தி
வேட்புமனு தாக்கல் பண்ணணும், டெபாசிட் போடணும், பூத் ஏஜென்ட் வேணும்.
ஏன் ஆளெல்லாம் இருக்காங்க. ஏங்க ஒரு ஒரு தொகுதிக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் பேராச்சும் வந்து விஜய்க்கு வந்து ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. ஒரு தொகுதிக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னா ஒரு தடவை ஒரு வேட்பாளரை கூட இல்லாமல் போயிடுவாங்க.
அப்படியா? பூத் ஏஜென்ட் வேணும்ல அத்தனை பூத்துக்கு.
அது எங்களுக்கு தேவையில்லை, அது எங்களுக்கு தேவையில்லை. அது வந்து அது பார்த்துக்கலாம்.
ஐயா பூத் ஏஜென்ட் இருக்கும் போது
அதுக்கு தாங்க ஏன் அதுக்கு தாங்க தேர்தல் ஆணையம் இருக்கு.
அப்புறம் அப்ப அதுக்கு தான் கூட்டணி வைக்கிறாங்க.
அப்போ இப்போ என்னன்னா இந்த ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஆய்வு பண்ண வரைக்கும் எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்குவாங்க அப்படிங்கிற கேள்வி தான் வந்து
யாரும் ஏமாத்திடக்கூடாது. ஆ ஆ ம் தொக்கி நிக்குது.
தொக்கி நிற்கிது.
ஓகே
மற்றபடி விஜய் நிற்கிற தொகுதி மட்டும்தான் வெற்றியா தோல்வியா அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கே ஒழிய எந்த ஒரு நட்சத்திர வேட்பாளரும் அவங்ககிட்ட இல்லை, எந்த ஒரு சிறப்பு பேச்சாளர்களும் அவங்ககிட்ட இல்லை.
ஓகே. ம்
எம்பளத்தி தான் சிறப்பு பேச்சாளராக இருக்காரு. அப்போ இந்த
ஆனா அவர் இந்த தொகுதி கிடையாது. அவருக்கு இருக்கிற ஓட்டு பாண்டிச்சேரியில இருக்கு.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி ஒரு தொகுதி அவருக்கு, பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி அவருக்கு நிற்கவே முடியாது.
அவருக்கு நிக்கவே முடியாது. ஐயா, அவருக்கு இங்க நிக்கவே முடியாது ஐயா.
இல்லை நிற்கலாம் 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 நிற்கலாம், அது சட்டத்தில் வெடி இருக்கு, வேலை இருக்கு.
ஆமா, நிக்கலாம். எப்படி நிக்கலாம்? ஓகே.
அப்போ அவர் வந்து இப்படி இருக்கு சூழல். இப்போ விஜய் நிற்கிற தொகுதியும் செங்கோட்டை நிற்கிற தொகுதி மட்டும்தான் வெற்றியா தோல்வியா அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கு.
ம் ஆ ஆ
மீதி தொகுதிகள் வந்து டெபாசிட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி தான் கள நிலவரம் இருக்கு.
ஓகே.
இந்த புள்ளி விவரங்கள் நீங்க வந்து யோசிச்சு பார்த்துட்டு உங்களுடைய க கருத்துக்கள் என்னங்கிறதையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ம்.
மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.